வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இடுமருந்து, ஒருவருக்கு பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி போன்ற பாதிப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம், அது எந்த மாதிரி வந்து ரிஃப்ளெக்ஷன் நமக்கு வந்து நம்மளுடைய உடம்புல வந்து காமிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கக்கூடிய மெத்தட்ஸ், சில மெத்தட்ஸ் இருக்கு. அதையும் நான் அந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல வந்து இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் செய்யறவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னா இருக்காங்க. ஆனா முதல்ல மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப அது கைதேர்ந்தவர்கள் யாரும் இல்லை. முதல்ல அதற்கு வந்து அதிகமா ஆட்கள் இருந்தாங்க. இப்ப அதற்கு வந்து ஆட்கள் அவ்வளவா இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப ரேர், ரொம்ப ரேராகவே இருக்கிறாங்க. சரி, இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்தவர்கள் உடம்புல எப்படி இருக்கும், எந்த மாதிரி ரிஃப்ளெக்ஷன் வரும் அப்படின்னா, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, இந்த வயிறு வலி இருக்கிறது, வாமிட் வர மாதிரி இருக்கிறது, அடிக்கடி தலைவலி வர்றது, ஒரு சோம்பேறித்தனம், எதுலையுமே ஒரு சோம்பேறித்தனம், ரைட்டுங்களா? குடும்பத்துல எப்ப பாரு அவங்களால பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது, ஒரு அசதியாவே ஒரு மந்தத்தன்மையாகவே இருப்பாங்க. அவங்களால ஒரு இதா செயல்பட முடியாது, ஒரு முடிவெடுக்க முடியாத போறது. பர்டிகுலரா வந்து அவங்களுடைய உடல் நலமே அவங்களுக்கு வந்து அது இருக்கு இல்லைங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? ஸோ அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள், நடவடிக்கைகள், இது போல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அவங்க திடீர்னு வேற மாதிரி பேசுறது, நடந்துக்கிறது, அடிக்கடி அதை சாப்பிட முடியல அப்படின்னு சொல்றது, வாமிட் எடுக்கிறது, அடிக்கடி வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்களா பாருங்க. இப்போ உதாரணமா அடிக்கடி வாந்தி எடுக்கிறோம் அப்படின்னா, ஏதோ குழந்தைகளோ பெரியவங்களோ எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வயிற்றுல ஏதாவது வந்து தங்கி இருக்கும், அதை வந்து ஊதி எடுக்கிறதுக்காக நாம கூட்டிட்டு போவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இடுமருந்து இருந்தது அப்படின்னா வயிற்றுல அதை நீங்க வந்து ஊதி எடுக்க முடியாது. நீங்க கொஞ்சமா சாப்பிட்டாலும் வயிறு வந்து பெருசாவே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடுமருந்தோட வேலை தான். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அதை ஊதி எடுக்க முடியாது, அது ஒரு ஓரத்துல அது இருந்துகிட்டே இருக்கும். அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. அதுல ஒரு சில வழிமுறைகளை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இந்த பாகற்காய் தெரியும் உங்களுக்கு, பாகற்காய். இந்த பாகற்காயுடைய இலையை நாம் எடுத்துக்கணும், அல்லது அதோடைய பிஞ்சு. அதாவது அந்த பாகற்காய் ரொம்ப சின்னதாக தான் இருக்கு, அது வளரவே வளராது. அந்த மாதிரி பாகல் இலையை எடுத்துக்கிட்டு, அது படரும் தன்மை கொண்டது, அதை எடுத்துக்கிட்டு நல்லா கசக்கி உங்களுடைய உள்ளங்கையில வந்து அதை வந்து அந்த சாறை வந்து விடணும். உங்களுடைய உள்ளங்கையில வலது கையோ இடது கையோ நோ ப்ராப்ளம். நீங்க அதை விடும்போது அந்த சாறு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே இறுகிரும், கெட்டித்தன்மை ஆயிரும். அந்த சாறை நீங்க விட்டீங்கன்னா, உள்ளங்கையில விட்டீங்கன்னா மினிமம் மேக்சிமம் ஒரு 2-3 நிமிஷத்துல அந்த சாறு வந்து உங்களுக்கு வந்து இறுகிரும், கெட்டித்தன்மையாகும். அந்த கெட்டித்தன்மை ஆயிடுச்சு அப்படின்னா உள்ள வந்து இடுமருந்து வச்சிருக்காங்க, உங்களுக்கு நிச்சயமா உள்ள மருந்து இருக்கு, மருந்து வச்சுதான் வேலை நடக்குது அப்படிங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு. அடுத்தது முருங்கை இலைச்சாறு. நான் சொல்றது பச்சை இலை. முருங்கை இலைச்சாறு எடுத்துக்கொண்டு வந்து அதே போல வந்து உள்ளங்கையில விடுங்க. அதுவும் வந்து இறுகிரும். அதுவும் இறுகிருச்சுன்னா கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு இடுமருந்து, இந்த பில்லி சூனியம் மை மாந்திரிகத்தை உங்களுக்கு வைத்து இருக்கிறார்கள் என்பதை ரொம்ப தெள்ள தெளிவா நீங்க புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதாங்க அதை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய வழிமுறை. இது ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஏன்னா இது வந்து நீங்க இதுக்காக எந்த விதமான பொருளாதார இழப்பும் நீங்க செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியா நீங்க வந்து இதை டெஸ்ட் பண்ணிடலாம். உங்க வீட்டிலே நீங்க டெஸ்ட் பண்ணிடலாம். அதனால தயவு பண்ணி நீங்க பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி மருந்தெல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க எங்கேயோ கொண்டு போய் தெரியாத பணத்தை கொடுத்து உங்களை நீங்க இழப்பதற்கு இதை நீங்க உங்க வீட்டுல வெரிஃபை பண்ணிக்கிங்க, டெஸ்ட் பண்ணுங்க. இது இருந்துச்சுன்னா மட்டும் அதை சார்ந்த நபர்களை நீங்க அணுகுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கு நல்லது. சரிங்களா? மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர் சக்திவேல் கவுண்டர்.